அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை எண்ணம். எண்ணம் வேறு, நீ வேறு அல்ல. சிந்தித்து பார். அது காலம், இடம், பருமன், இயக்கம் என்ற நான்கு வித தன்மைகளோடு இயங்கிக் கொண்டும் அவற்றை கடந்து மௌன நிலை அடைந்தும் மாறி மாறி நிற்கும் ஒரு மாயாஜால பொருள் தான் இந்த எண்ணம்னு சொல்றாங்க. உள் எண்ணத்தின் நிலையை அறிந்து கொண்டால் நீ உன்னை அறிந்து கொண்டாய் என்பது பொருள். அதுவரையில் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் எண்ணத்தை பற்றி ஆராய்ந்து கொண்டே இரு. எண்ணத்தை நிறுத்த முயலாதே, அது அதிகமாக அலையும். அதை அறிய முயன்றால் அப்போதுதான் அது தானாகே சிறுக சிறுக அமைதி பெறும் என்கிறார். அதாவது எண்ணமானது நாம் அடையணும் அப்படின்னு நினைச்சிக்கிட்டா அது அலை பாய்ஞ்சிட்டே தான் இருக்கணும். அதை அடக்கணும் அடக்கணும் நம்ம நினைக்கவே கூடாது. அதை அறிய முற்படணும் என்கிறார். எண்ண இயக்கம்தான் வாழ்வு. அது உடலில் இரத்த ஓட்டம் இருக்கும் மட்டும் நித்திரை காலம் தவிர மீதி நேரத்தில் இயங்கிக் கொண்டேதான் இருக்கும். எண்ணத்தை பண்படுத்தவும் பயன்படுத்தவும் வழி காண வேண்டும், பழக வேண்டும். அந்த பெருநிதியை அழிக்க வேண்டும் என்று நீ வீணாக முயற்சி கொள்ளாதே. அது தான் மரணம் என்ற இடத்தில் தானாகவே நின்றுவிடப் போகின்றதே என்கிறார். கண்டிப்பாங்க, நாம் எண்ணத்தை அடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க வேணாம். அது மரணம் வரும்போது அது தானாகவே நின்றுவிடும் அப்படின்னு சொல்றார். எண்ணம் நின்றுவிட்டால் நீ என்பது தனித்து ஏது? பல வருடங்களில் எண்ணத்திற்போல் செய்து முடிக்கக்கூடிய காரியங்களை நீ ஒரு நிமிஷத்தில் எண்ணத்தால் திட்டமிடலாம். இத்தகைய சக்தியுடைய நீ எப்பொழுதும் எதிர்காலத்தை பற்றியே திட்டமிட்டு கொண்டிருக்காது என்கிறார் நம் தத்துவ ஞானி அவர்கள். கண்டிப்பா ஒரே நிமிஷத்துல நாம் இங்கிருந்து எங்க வேணா போயிட்டு வரலாம். சிங்கப்பூர் வரைக்கும் போயிட்டு வரலாம். இங்கிருந்து இப்ப நம்ம குழந்தைகளை யோசிப்பாருன்னா வளர்ந்து இவ்வளவு பெரிய ஆளாயிடுவாங்க, இவ்வளவு பெரிய வேலைக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம எண்ணத்தை எப்படி வேணா நம்ம ஒரு நிமிஷத்துலயே நம்ம திட்டமிடலாம். ஆனா ஏன் நீ எப்பவுமே எதிர்காலத்தை பத்தியே திட்டமிட்டுட்டே இருக்க அப்படின்னு கேக்குறாரு. கண்டிப்பா எதிர்காலத்துல என்ன நடக்கும்ன்றது இறைவன் டிசைட் பண்ணி வச்சிருப்பாரு. நாம ஏன் அதை பத்தியே நினைச்சு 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 நம்ம கவலைப்பட்டு இருக்கிறத விட இப்ப பிரசன்ட் இந்த நிமிஷம் என்ன நடக்குது அதை பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இதனால அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க. அவ்வப்போது செய்ய வேண்டிய கடமைகளை மறந்து விடுவாய். செயலோடு சிந்தனையோடு இணைந்து நிற்பதே மிகவும் உயர்வாகும். அது நழுவாமல் இருப்பதற்கு விழிப்போடு பல நாட்கள் பழக வேண்டும். உனது உடல் இன்ப துன்பங்களை குடும்பத்தையும் மட்டும் ஞாபகத்தில் கொண்டு செயலாற்றினால் உனது வாழ்வில் சலிப்பும் துன்பங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் என்கிறார். அதாவது எதிர்காலத்தை பத்தியே நாம் சிந்திச்சுட்டே இருந்தோம்னா நிகழ்காலத்தை நாம மறந்து விடுகிறோம் அப்படின்னு சொல்றார். அப்ப நிகழ்காலத்தில் நாம் விழிப்போடு இருக்க பழக வேண்டும் என்றால் பல நாட்கள் வேண்டும் அதற்கு.
அப்படின்னு சொல்றார். இயற்கை அமைப்பை, நிகழ்ச்சிகளை, எண்ணத்தின் ஆற்றலையும், சமுதாயத்தை, உலகத்தை, ஆகாயத்தில் மிதந்து உலவிக் கொண்டிருக்கும் பல கோடி அண்டங்களை அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கொள் என்கிறார். கண்டிப்பா நாம எப்பவுமே எதிர்காலத்தையும் நினைச்சிட்டு இருந்து நிகழ்காலத்தை மறந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்பொழுது, நிகழ்காலத்தில் நம்ம என்ன பண்ணணுமா, நம்ம எண்ணத்தை ஆகாயத்தில் மிதந்து கொண்டிருக்கும் பல கோடி நட்சத்திர கூட்டங்களை எல்லாம் அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள் என்கிறார். இவையோடு உனது அறிவை, இன்ப துன்ப அனுபவங்களை அடிக்கடி ஒப்பிட்டு பார் என்கிறார். நமக்கு வரும் இன்பம் வரும்போதும் துன்பம் வரும்போது இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பாருங்க. பார்க்கும்போதுதான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதனால் உடலுக்கும் அறிவுக்கும் ஒருங்கே அமைதி தரும் இடைவிடாத இன்ப ஊற்று பெருக்க எடுக்க ஆரம்பித்து விடும் என்கிறார் நம் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி ஐயா. சிந்தனை செய்யுங்கள்மா. வாழ்க வளமுடன்.